ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 11. த்வம் மாயையா ஆத்ம ஆஸ்ரயயா ஸ்வயேதம் நிர்மாய விஸ்வம் தத் அனுப்ரவிஷ்டக பஷ்யந்தி யுக்தா மனசா மனிஷினோ குணவ்யவாயோபி அகுணம் விபஸ்சித. வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவம் தாங்கள், மாயையா உமது நித்திய சக்தியால், ஆத்ம ஆஸ்ரயயா உமது புகலிடத்தின் கீழ் இருப்பவர்களின் வாழ்வு, ஸ்வயா உம்மிடமிருந்து வெளிவந்த, இதம் இந்த, நிர்மாய படைக்க வேண்டும் என்பதற்காக, விஸ்வம் பிரபஞ்சம் முழுவதும், தத் அதனுள், அனுப்பிரவிஷ்ட நீர் நுழைகிறீர், பஷ்யந்தி அவர்கள் காண்கின்றனர், யுக்தா உம்முடன் தொடர்பு கொண்டுள்ளவர்கள், மனசா முன்னேற்றமடைந்த ஒரு மனதால், மனிஷின முன்னேற்றமடைந்த உணர்வு கொண்டுள்ள மக்கள், குண பௌதீக குணங்களின், வியவாயே உருமாற்றத்தில், அபி ஆயினும், அகுண இன்னும் பௌதீக குணங்களால் தொடப்படாமலே, விபஸ்சித சாஸ்திர உண்மையை பற்றி முழுமையாக அறிந்திருப்பவர்கள். டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீர் பிறருடைய உதவியை ஏற்காதவரும் சுய சுதந்திரம் உள்ளவரும் ஆவீர். உமது சுய ஆற்றலின் மூலமாக இந்த பிரபஞ்ச தோற்றத்தை நீர் படைத்து அதனுள் பிரவேசம் செய்கிறீர். பௌதீக குணங்களின் மாற்றங்களுள் நீர் இருந்தாலும் உமது இருப்பு இந்த குணங்களால் தொடப்படுவதே இல்லை என்பதை கிருஷ்ண உணர்வில் முன்னேறியவர்களும் அதிகாரப்பூர்வமான சாஸ்திர அறிவை முழுமையாக பெற்றவர்களும் மற்றும் பக்தியோக பயிற்சியின் மூலமாக எல்லா ஜடக்கலங்கங்களிலிருந்து தூய்மை அடைந்தவர்களும் தெளிந்த மனங்களுடன் காண்கின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 10வது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். மயா தக்ஷேன பிரகிருதிஹ சூயதே சச்சராச்சரம் ஹேதுனானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையின் கீழ் இயங்குகிறது. குந்தி மகனே, அதுவே அசைவன மற்றும் அசையாதனவற்றையெல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணையால் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும்.
முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணரின் ஆணையால் ஜட சக்தி முழு பிரபஞ்ச தோற்றத்தையும் படைத்து காத்து அழிக்கின்றது. அந்த முழுமுதற் கடவுள் இந்த பிரபஞ்சத்தினுள் கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக பிரவேசிக்கிறார். இருந்தாலும் அவர் பௌதிகமான குணங்களால் தொடப்படுவதே இல்லை. இந்த ஜட உலகை படைப்பது பகவானுடைய பகிரங்க சக்தியாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் இந்த பகிரங்க சக்தியான மாயா சக்தியை மம மாயா, அதாவது என்னுடைய சக்தி என்று குறிப்பிட்டு கூறுகிறார். ஏனென்றால் இந்த சக்தி பகவான் கிருஷ்ணரின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகின்றது. வேத அறிவில் தேர்ச்சி பெற்றவர்களாலும் கிருஷ்ண உணர்வில் முன்னேறியவர்களாலும் மட்டுமே இந்த உண்மைகளையெல்லாம் உணர முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவ அசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.